அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
Hi friends, Bigg Boss Tamil season 7 நிகழ்ச்சியில் இருந்து கடந்த வாரத்தில் எலிமினேஷன் ஆன கூல் சுரேஷ் முதல் முறையாக பேட்டி ஒன்றில் பிக்பாஸ் நிகழ்ச்சி பற்றி பல தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். அதில் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு போக வேண்டும் என்றால் முதலில் இதைத்தான் பண்ண வேண்டும் என்று சில விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அதோடு பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு தனக்கு வந்த வாய்ப்புகள் குறித்தும் கூல் சுரேஷ் பேசியிருக்கும் நிலையில் பலர் வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். அந்த வகையில் சமீப காலமாக இணையத்தில் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் Cool Suresh Bigg Boss Tamil season 7 நிகழ்ச்சியில் போட்டியாளராக அறிமுகமானதும் இவரெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் ஒரு வாரத்திலேயே வெளியே வந்து விடுவார் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருந்தது. கூல் சுரேஷ் எந்த படம் வெளியானாலும் அந்த படத்தை திரையில் பார்த்துவிட்டு வெளியே வந்து வெந்து தணிந்தது காடு, அந்த படத்திற்கு வணக்கத்தை போடு என்று ஒரு வாசகத்தை முழக்கமிட்டு அடிக்கடி சர்ச்சையில் சிக்கிக் கொண்டிருந்த நிலையில் பிக்பாஸ் வீட்டிற்குள் அமைதியில் சொருவமாக மாறியிருந்தார். இது குறித்து பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து அவர் வெளியே வந்த பிறகு விளக்கமும் கொடுத்திருந்தார். அதாவது கூல் சுரேஷ் ஒரு நடிகனாக இருந்தாலும் வீட்டிற்குள் சுரேஷாக மட்டும்தான் இருக்கிறாராம். அவருடைய வீட்டிற்குள் போவதற்கு முன்பே வெளியே அவருடைய சினிமா நடிப்பு எல்லாவற்றையும் விட்டுவிட்டுத்தான் உள்ளே போவாராம். தன்னுடைய வீட்டுக்குள் தன்னுடைய மனைவிக்கு கணவராகவும் குழந்தைகளுக்கு அப்பாவாக மட்டும்தான் இருப்பேன். அதே போலத்தான் பிக்பாஸ் வீட்டிற்குள்ளும் இருந்தேன். பிக் பாஸுக்கு போறதுக்கு முதல் நாள் கமலஹாசன் என்னிடம் உள்ளே நீங்க சுரேஷாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னதால் அதைத்தான் என்னுடைய மனதில் வைத்திருந்தேன். பிக்பாஸ் வீட்டிற்குள் நான் கூல் சுரேஷாக போயிருந்தேன் என்றால் இப்போது வெளியே வந்திருக்க மாட்டேன். உள்ளே சுரேஷாக மட்டும் இருந்ததால் தான் இவ்வளவு சீக்கிரமாக வெளியே வந்து விட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு போவதற்கு முன்பு பிக்பாஸ் நிகழ்ச்சியை காரை துப்பி கண்ட மேனைக்கு பேசிய கூல் சுரேஷ் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் 75 நாட்கள் தாண்டி வெற்றிகரமாக இருந்துவிட்டு கடந்த வாரத்தில் எலிமினேஷன் ஆகி வந்திருக்கிறார். இந்த நிலையில் இப்போது மீண்டும் பிக்பாஸ் நிகழ்ச்சியை பற்றி பேசியிருக்கிறார். அதாவது பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு போக வேண்டும் என்றால் 6 மாதம் திருடன், ஏமாற்றுக்காரர், மாற்றி மாற்றி பேசுகிறவங்களோடு நாம் பழக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களோடு சேர்ந்து எப்படி அடுத்தவர்களை ஏமாற்றலாம், திருடலாம் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு 6 மாதம் போலீசாருடன் பழக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த மாதிரி திருட்டுத்தனம் செய்கிறவர்களை எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். இப்படி ட்ரைனிங் எடுத்துட்டு உள்ளே போனால் நன்றாக விளையாடலாம். இப்படி நான் எந்த ட்ரைனிங்கும் எடுக்காமல் உள்ளே போனதால் தான் வெளியே வந்து விட்டேன். அதோடு எனக்கு குடும்ப ஞாபகமாகவே இருந்துச்சு. நான் வெளியே வந்த பிறகு என்னுடைய குடும்பம் என்கிட்ட கோவப்பட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தானே இருந்திருக்கலாம் என்று. ஆனால் ஒரு பொறுப்புள்ள குடும்பத் தலைவனாக நான் என் குடும்பத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும்தான் நான் போன நாளிலிருந்து எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. அதுதான் நான் வெளியே வர காரணமாகவும் இருந்துச்சு என்று அந்த பேட்டியில் கூல் சுரேஷ் பேசியிருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.